Hello everyone, welcome to our channel Sha Fashion designer. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளவுஸ் ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி
This video is sponsored by Buymote. இது வந்து மொபைலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. எல்லா க்ராசரி ஐட்டம்ஸ் மாதிரி உங்களுக்கு நமக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இதில் கிடைக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான அமௌண்ட்டில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ ஃப்ரண்ட் சைடு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி பேக் சைடு கட் பண்ணியாச்சு. அந்த பார்ட் எடுத்துக்கோங்க. நான் நெக்கை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா கேன்வாஸ் வச்சு திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேக் சைடு கட் பண்ணி எடுத்துருக்க பீஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ கிராஸ் பீஸ் தான் கட் பண்ண போகிறோம். கிராஸாக ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஸோ கிராஸாக அதை வந்து அதை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட்டை இந்த மாதிரி கரெக்டாக எல்லாம் நம்ம மார்க்கிங் பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப நீங்கள் முன்னாடி வந்துட்டிங்கன்னா அதோட கோடு வந்து முன்னாடி வந்துடும். ஸோ நம்ம கட் ஆகிடும். நமக்கு வந்து மார்க் எல்லாமே அந்த கிளாத்துக்குள்ளே தான் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கிராஸாக வந்து நம்ம ஃப்ரண்ட் சைட் கட் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக வரும். நம்ம கப் ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நம்ம வந்து ஸ்ட்ரைட் கட் பண்ணோம்னா அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்காது. கப் பெருசாக உள்ளவங்களுக்குலாம் நமக்கு வந்து பேக் கப் பெருசாக உள்ளவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து க்ராஸாக வந்து நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ க்ராஸாக எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க பேக் பார்ட்டை. நம்ம ஆல்ரெடி பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேக் பார்ட் நான் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே ஷோல்டர் மார்க் பண்ணிட்டு ஆர்ம் ஹோலையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டோட நெக் இறக்கம் நம்ம எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டோட இறக்கம் வந்து 7 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணுறேன். 7 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அளவுகளை நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். கரெக்டாக 7 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு 5 இன்ச்சஸ் வைக்கிறேன். 5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம பேக் சைடு வச்சு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். அந்த சைடு பேக்கில் வந்து 6 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த பேக் பார்ட்டை எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணக்கூடியது. இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம பேக் சைடு வந்து 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருப்போம், அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. க்ராஸ் வந்து நான் 14 இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். அந்த மாதிரி சென்டரில் நீங்கள் வச்சு 14 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நான் சைடு வந்து எவ்வளோ நான் கொடுக்குறேன்னா 5 இன்ச்சஸ் கொடுக்குறேன். அந்த 5 இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு க்ராஸ் வரணும். அதான் சென்டர் பாயிண்ட். அந்த சென்டர் பாயிண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு நம்ம எங்கெங்கே நம்ம மார்க் பண்ணமோ அங்கெல்லாம் வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஷோல்டர் லென்த்து, நெக்கு எல்லா சைடுமே நம்ம ஸ்கேலில் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே கர்வ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கை வந்து நம்ம இழுத்து பிடிக்காமல் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து உள்ளே நம்ம மார்க் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம எல்லாமே வந்து நம்ம மார்க் பண்ணது எல்லாமே ஸ்கேல் வச்சு கோடு போட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஒரு டிசைன் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. இது பேக் நெக் வந்து ஈக்குவலாக இருக்கும், அதோட சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நெக்கு நீங்கள் மாடல் ட்ரா பண்ணும்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இதுக்கப்புறம் இதுலேருந்து நீங்கள் ஒரு கர்வ் கொடுக்கும்போது அது வந்து பர்ஃபெக்டாக வரும். டிசைன் பார்க்கும்போது ரொம்ப ஃபினிஷிங் அழகாக இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு மாதிரி பேக்கில் ஒரு மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம சேமாக கொஞ்சம் டிஃபர் பண்ணி நம்ம பண்ணும்போது மேட்சிங்காக நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து ஃப்ரண்ட் வந்து நீங்கள் அந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் வெளியில் தான் நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். அதை விட்டு தாண்டி நீங்கள் வந்துடக்கூடாது. வந்தீங்கன்னா ரொம்ப அகலமாக போயிடும் கழுத்து. அப்போ ஷோல்டர் வந்து ரொம்ப ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேக் டிசைனுக்கு ஈக்குவலாக மேட்சிங்காக ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுறது, பேக் நெக் எப்படி வைக்கிறதுனா நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க விசிட் பண்ணி பாருங்கள். சென்டர் டாட் வந்து நான் வந்து 3 இன்ச்சஸ் ஹைட் கொடுத்துருக்கேன். 1.5 1.5 ரெண்டு சைடு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் டாட் வந்து 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து சென்டர் பார்ட் எடுத்து நீங்கள் 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஸ்கேல் வச்சு நீங்கள் கோட் போட்டுட்டிங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். திருப்பி நம்ம அப்போதைக்கு அளவெடுத்து நம்ம திருப்பி கோடு வச்சு ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப லேட் ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணும்போது இதெல்லாம் மார்க் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மூணாவது டாட் வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பாருங்கள். நம்ம ஆம்ஹோல் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதோட இன்ச்சஸ் எவ்வளோ நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா 5.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே 5.5 இன்ச்சு இந்த மாதிரி கேர்வாக நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம வந்து தேர்ட் டாட். திருப்பி பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கேர்வாக நீங்கள் மார்க் பண்ணும்போது கரெக்டாக 5.5 இன்ச்சஸ் வரும். அதில் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு 4 இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து லைட்டாக நீங்கள் ஸ்கேல் வச்சு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இது வந்து லைட்டாக பிடிச்சா போதும், ரொம்ப நம்ம பிடிக்கக்கூடாது. நம்ம சென்டர் டாட் நம்ம 1.5 இன்ச் 1.5 இன்ச் பிடிக்கிற மாதிரி நம்ம மிச்சம் உள்ள 2 டாட்டும் நம்ம பிடிக்கக்கூடாது. 2 டாட் வந்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச் இல்லை ஆஃப் இன்ச் அந்தளவு நம்ம பிடிச்சாவே போதும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிங்கன்னா 3 டாட்டும் கனெக்ட் ஆகிற இடம் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, நிறையா பேருக்கு நம்ம என்ன தான் நம்ம மார்க் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணாலும் ஷோல்டர் ஃபால் ஆகிறது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருக்குது. எவ்வளோ நம்ம அளவெடுத்து என்னென்னமோ நம்ம செஞ்சு கட் பண்ணி கரெக்டாக நம்ம போட்டால் கூட ஷோல்டர் வந்து எப்படியோ ஃபால் ஆகிட்டே தான் இருக்குது. நம்ம சின்னதாக கழுத்து வச்சாலும் நம்ம ஷோல்டரோட அகலத்தை குறைச்சா கூட ஷோல்டர் ஃபால் ஆகுது. அது எப்படி ஃபால் ஆகிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, இதை ஃபாலோ பண்ணுங்கள். மேலேருந்து ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க, கழுத்து சைடு மார்க் பண்ணிக்க, அங்கேருந்து ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஒரு சிம்பிள் ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஷோல்டர் ஃபால் ஆகவே ஆகாது. இது வந்து சீக்ரெட்டான டிப்பு, எல்லா டெய்லர்ஸும் இது வந்து ஃபாலோ பண்ணுறது. அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்,
கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Sha Fashion designer subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.